பாரு பாரு, எங்கே ஏறி உக்காந்துட்டு இருக்கான். டேய், அவன் ஏன் போண்டாட்டுறா?
இருக்கட்டும், அதுக்கு என்னன்றப்ப. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவரையை மறந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போகலாம்.
டேய் சரிடா.
ம் அடியே எல்லாரும் பார்க்கக்குள்ள மொத்தம் கொடுக்காதீ, கேமரா ஆஃப் பண்ணிட்டு தனியாக கூட சரியா?
ம். டேய் இந்தா, இதை சாப்பிடு.
ஆ no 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 I don't like it.
அப்போ இது?
ஆ ஏ கொண்டா கொண்டா, சூப்பராக இருக்கான்.
டேய், அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் தெரியுதா?
ஆமாம் தெரியுது, அதுக்கு என்னப்ப?
அதில் குதிச்சின்னா உனக்கு ஒரு முறுக்கு பாக்கெட் வாங்கி தருவேன்.
அப்படியா? ஐயா முறுக்கு போயிட்டேன், கொதிக்கிற கைப்பில்ல. ஆச்சுமுக்கா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
ஏய் என்னடி கையில் மோதிரம்லாம் பள பளன்னு மின்னுது? அம்மா யார் மாட்டி விட்டா?
யாருக்கு தெரியும், எந்த பேதியில போறவனும் தூங்கிட்டு இருக்கக்குள்ள எனக்கு மாட்டி விட்டான். அவன் மட்டும் என் கையில சிக்கிட்டான். எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அவனை வரி கூத்துற மாதிரி ஆக்காம விட மாட்டேன் பார்த்துக்க. ஆஹா, விட்டா சட்டியை காலி பண்றாங்க. இது வேலைக்கு ஆகாது. அல்றா அள்ளு. ம் வந்துரு வந்துரு, வா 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 வா. அப்பாடா வந்துச்சுடா. டேய் என்னடா அம்மா மாதிரி சுத்திட்டு போற, நின்றா.
டேய் சும்மாறா.
அட அதை போடுறா, அதை போட்டு இந்தா சின்ன இருக்கு, இதை எடுத்துக்க.
பேதில் போவா, ஒரு நாள் நீ சின்ன தின்னா குறைஞ்சா போயிடுவ. ஆளை மூஞ்சியும் பாரு. இந்தடா சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் வேணாம்.
டே ஓவரா பண்ணாதடா, சாப்பிட்றா.
டேய் நானே கடுப்புல இருக்கிறேன், அப்புறம் இடுப்பு உடைச்சிடுவான். மரியாதையை கொண்டு போயிரு. டேய் இந்தாங்கடா, மணி பத்தாச்சு, என்னடா லைட்டு போட்டு உட்காந்துருக்கீங்க? சட்டை போட்டுனா லைட்டாக போட்டு போய் படுங்கடா.
பரவாயில்லையா, எங்கள் மேலே இவ்வளோ அக்கறையா?
அக்கறையும் இல்லை கிக்கரையும் இல்லை, நீங்கள் போய் தூங்கினாதானே நான் உள்ள போந்து ஆட்டியை போட முடியும். ஆட்டிச்சுக்கோ.
ஐயோ
ஐயா ஜாலி ஜாலி, ஒரு டிக்கெட்டு காலி, இனி பூரா சோறும் நமக்கு தான்.
ஐயையோ ஆனந்தமே.
யோ பாஜா வா வா, என் பின்னாடி வா. இன்னைக்கு உனக்கு ஒரு விஷயத்தை காமிக்கிறேன், அதை பார்த்தா தான் உனக்கு புத்தி வரும்னு நினைக்கிறேன். என்ன வரையா இல்லையா? ஆ வா வா. இங்கே பத்தி அவ இருந்துட்டு டெய்லி இப்படி தான் சோறு போகிறோம் சோறு போகிறோன்னு உன் பொண்டாட்டி நீ ஏமாச்சிட்டே இருக்கு. இதெல்லாம் கேட்க மாட்டே நீ.
டேய் என் செருப்பு கிடைச்சது யாரா? நான் ஒரு தருதலை பெற்று வச்சிருக்கலாம், இதுதான்.
எம்மா எப்படியாவது இன்னைக்கு இந்த கீரி பல்லாங்கிட்ட இருந்து தப்பிச்சே ஆகணும்டா. இதுக்கு மேலே தண்ணி உள்ள போனால் செத்துருவோம், மேலே ஏறி போக வேண்டியதான். அச்சோ, அவங்களாம் சிக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்களாம் சிக்கிக்கிட்டேமே, காப்பாத்துங்க.
வாங்க சார்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே.
டேய் இனிமேல் நீ நானும் சண்டை அடிச்சுக்க வேணாம், வா சமாதானமாக போயிடும். கை கொடு.
என்ன பொசுக்குன்னு சமாதானங்கிறான்? ஒருவேளை இதுக்குள்ள ஏதாவது உழுக்குத்து இருக்குமோ?
யோ பிரியாணி ஆர்டர் பண்ணி அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் வரல. இப்போ நீ என்னன்னு கேட்குறியா இல்லையா?
ஐயோ அப்படியா? இருச்சல் ஓட்டி இந்த வரான். யோ எப்படியா என்னையா பண்ற? சீக்கிரம் பிரியாணி கொண்டாயா. நீ லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் வச்சிருக்கதா ஆபத்து. பாத்தியா, நமக்கு சோறு கூட கூடாதுன்னு போர்டு வச்சிருக்கீங்க. பேதுல போவா, இதை ஒட்டின மட்டும் என் கையில சிக்கட்டும், பிதுக்கி எடுத்துறேன்.
தூங்கிக்கிட்டா இருக்க, இந்த வரண்டாரா.
ஐயமே, ஆட இடிபாடுக்கு பிறந்தவன தூங்கிட்டு இருக்குள்ள வாய்க்குள்ள தண்ணி அடிக்கிற. உனக்கு இருக்கடா ஒரு நாளைக்கு. நேற்று ஏமாலை தண்ணி அடிச்சல, இன்னைக்கு நீ மாட்டடி.
டுமாரோ.
ஐயா புளிக்கு புளி வாங்கி வச்சு போறோம். என்ன இதை சாப்பிட்றமே? ஆஹா, ஒளி வைக்கிறேன். வை வை. ஏழு வருஷமா இருந்தாலும் இப்படியே தண்ணி உட்காந்துருப்பேன். எனக்கு தராம நீ எப்படி சாப்பிட்றேன்னு நானும் பார்க்குறேன் பார்க்குறேன் நீ. ப்ரோ, நேற்றுலேருந்து எங்கள் அப்பனை காணான்னு தேடிட்டு இருக்கேன், பாத்தியா?
ஓ, நேற்று உள்ளே வந்தது உங்கள் அப்பா தானா?
அப்படியா? சரி சரி, எங்கள் அப்பனை வெளில வர சொல்லு.
அது முடியாதே.
ஏன்?
நேற்று உள்ளே வந்து ஓவராக சவுண்டு விட்டான், அதான் ஜாம் தடவி ஜாம் ஜாம்னு சாப்பிட்டேன்.
எது ஜாம் ஜாமுன் சாப்பிட்டியா? ஆடா பித்தளை குண்டா முக்கா.
டேய், என்னடா கீழே பண்ணுற? ஏறி வாடா.
டேய், யாரு தெரிஞ்சா யாரு மாட்டினாடா? டேய் டேய் பீச்சுடா, அவன் என் கையை பிடிச்சி மேலே தூக்கிறான்.
சரி வந்து தொலை.
ஐயோ டேய் டேய், ஐயோ மூக்குடா மூக்குடா, டேய் வலிக்குதுடா வலிக்குதுடா ப்ரோ. அண்ணே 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 ப்ளீஸ், ஒரே ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் என் கூட வாங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
என்னடா? டேய், எனக்கு நிறையா வேலை இருக்குடா, போடா.
அண்ணே அப்படியே சொல்லாதீங்க ப்ளீஸ்ண்ணே, ஒரே ஒரு நிமிஷம் வந்துட்டு வந்துடலாம். வாங்கண்ணா வாங்க வாங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
டேய், சொன்னா புரிஞ்சுக்கடா, கடையில் ஆள் இல்லைடா.
ஆஹா, இவனை எப்படி கூப்பிட்டாலும் வரமாட்டான். இப்போ போகிறேன். அண்ணே சரக்கு பாட்டில் வாங்கி வச்சிருக்கேன், மூடியை திறக்க முடியல, ப்ளீஸ் வாங்கண்ணே.
இது சரக்கா? இதை முன்னாடியே சொல்கிறதில்ல. வாடா வாடா, வா போலாம் வா போலாம்.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை.
ஆஹா, என்ன இந்த முறை முறையாரான்? ஏய் ஆடி தொலையாத, அப்புறம் இதுக்கும் சேர்த்து ஏழு பிடிக்க சொல்ல போகிறான். என் வீட்டுக்கு வராதுரா வராதுரான்னா கேட்குறியாடா? அப்படியே வந்தாலும் டப்பி சாத்திட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு உன்னை விட தேவையில்லாம எலியை பிடிக்க சொன்னது. இப்போ போகிற ஒன்னாலே என்னை என் வீட்டில் கழுவி கழுவி ஊத்துறாங்க. நோ சுப்பல. ஆஹா, என்னடா இதே ஷோகாக்குது மிஷினு? ஓ, இதுக்கு பேர் தான் வக்கங்கட்ட கிளீனரா? நல்லா இருக்குதே. ஐ தூரம் தூரம் எடுத்துப்படா, என்னையும் சேர்த்து கிளீன் பண்ணுறோம் இருக்கு. அஞ்சாவது தெருவில் இருக்கிற அஞ்சல ஆண்டி ஓடி போச்சான். காலையிலேருந்து நாலஞ்சு பேர் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. தகவல் சொல்கிறாங்களா இல்லை நான் இருக்கனால வந்து பார்த்துட்டு போகிறாங்களான்னு தான் தெரியல. இப்படிதான் ஊருக்குள்ள எல்லாரும் என்னை தப்பு தப்பான்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ம், அந்த ஆள் பொண்டாட்டி ஓடினதுக்கு இவன் எதுக்கு தேம்பி தேம்பி அழுகுறான்? ம், அப்போ ஏதோ உள்கூத்து நடந்திருக்கு. அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்கி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாகும். அடுத்த நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டிருக்கப்போ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன பண்ண போறான்? ஐயோ, ஏய் சும்மா இரு. ஐயோ அம்மா, ஏய் வேணாம் சொன்ன, அம்மா, ஏய் சொன்னா கேள்றி அம்மா, அடியே வேணாம் வேணாம் சொன்னா. ஐயோ.
ஏ வந்தியா, நான் எவ்வளவு பெரிய ஆளு, லைட்டா கண்ணை சந்தா தூக்கி அந்த உள்ள போட்டீங்க, உள்ள ஓவரா கொச்சு கடிக்குது. மறுபடியும் எனக்கு ஏஜி வாங்கி போடுங்க.
ஏசியா? அதெல்லாம் முடியாது.
ஏ வந்தியா, ஒரு பேனாவது வாங்கி போட்டு விடுங்க, கொச்சு கடி தாங்க முடியல ப்ளீஸ்யா. பாரு பாரு, கொலை வெறியில உக்காந்துருக்கேன், கொழுக்கட்டையை கொண்டாந்து வாய்க்குள்ள வைக்கிறான். எறா திரும்பிட்டு வந்து வச்சுக்கிறேன் உன்னைய.
டேய் இந்திரா வாங்கிக்க.
என்னது இது உருளைக்கிழங்கா? யோ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எங்க சங்கத்துல சட்டமே இருக்கியா?
அப்போ இது?
ஐ புர்கர் கொண்டா கொண்டா. ஆஹா டேய் மாப்பிள, நம்ம ஏரியாக்குள்ள ஒரு பூனை பூந்துருச்சுடா, வாங்கடா புடிச்சு பொழந்து கொட்டுவோம். வாங்க வாங்க. என்ன உரும்புது? அச்சோ டேய், இது பூனைடா புள்ளிடா, ஓடுடா ஓடுடா ஓடுடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
சரக்கு அடிப்பேடா. ம் சரக்கு அடிப்பியா? ம் சரக்கு அடிச்சுட்டு வந்து படுப்பியா? ம் பக்கத்துல படுக்க முடியல, நாத்த ஒரே கப்படிக்குது. ம் சொல்றா சரக்கு அடிப்பியா? ஒரு வாட்டி அடிச்சா பேத்துறோம், பல்லு இருக்காது பத்துக்க. பாடோர ஸ்பால்.
டேய் உன்னை ஓனரமா குளிக்க கூப்பிட்றாங்கடா, மரியாதை வந்துரு.
ஐயோ டேய் அந்த குந்தாணி கிடக்குதுடா, ப்ளீஸ்ரா என்னைய விட்றா.
அதெல்லாம் முடியாதுடி, நேற்று என்னையே மாட்டி விட்டல, இன்னைக்கு நீ வந்தே ஆகணும், வா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
சிங்கத்தை சீண்டி பார்க்க போறான். ஆட்டிச்சோ நான் சீண்டிட்டேனி. இந்த கருவண்டு தொல்லை தாங்க முடியல, இப்ப எப்படி விரட்டுற மாதிரி ஆட்டிச்சு. மச்சி ஒரு முத்தம் கொடுத்துக்கோ.
டேய் அதெல்லாம் கொடுக்கூடாது.
அப்புறம் எங்க உட்காந்துருக்க போய் தொலை. பொடி பையல என்னடா முறைக்கிறோம்? ஐயோ டேய் போச்சு. அம்மாடி.
ஆஹா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கே.
அப்படியா? இரு நான் கொஞ்சம் நேக்கி போகிறேன்.
டேய் சும்மாடா. அச்சோ அவசரமாக வருதே,
டேய் டேய் அதுக்கு என்ன என்ன திட்டு போற? எனக்கு ஒரு அழுத்துல.
என்னை தாண்டிடுவ.
ம் அதெல்லாம் சூப்பரா. ஐயோ போச்சுடா. ஆட்டிச்சோ.
ஐயோ டேய் ஏன்டா கொத்துற?
ஆனா கை நீட்டு பேசுறா, கை இருக்காது பாத்துக்க. டைமுக்கு சோறு கொண்டாடனா ஏய் மாதிரி இந்த கோரம் கொண்டாடி கடிச்சா போதும், காட்டு பிடிச்சி கிடக்க வேண்டியது. சீக்கிரம் போறா சோற.
இனிமேல் இந்த வீட்டுக்கு நீ தேவையில்ல, போடா வெளில.
போறண்டி. அடி போறதுக்குள்ள என்ன அவசரம்? அதுக்குள்ள கத்த முற பேத்துறோம் பேத்த.
டேய் கை குடுறா.
இவன் வேற உன்னை கையை கூட காலை கூட ஒன்னுக்கிட்டேன். இந்தா புச்சுக்க. எப்படி சார் இருக்கு? நல்லா தான் இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரியே இருக்கே.
ஆமாம் ஆமாம், கையில் திருவோடு கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
எது?